பூமி அழியக்கூடிய சில காரணங்கள். சூரியனின் மரணம். சூரியன் ஒரு நாள் தன் எரிபொருளை இழந்து ஒரு சிவப்பு ராட்சத நட்சத்திரமாக மாறும். அப்போது பூமி சூரியனை விழுங்கப்பட்டு அழிந்து போகும். ஆனால் இது பல பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகுதான் நடக்கும். பெரிய விண்கல் மோதல். ஒரு பெரிய விண்கல் பூமியில் மோதினால் பூமியில் உள்ள உயிர்கள் அழிந்து போகும். அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் டைனோசர்கள் அழிந்தது இதற்கு ஒரு உதாரணம். காலநிலை மாற்றம். மனித செயல்பாடுகளால் ஏற்படும் காலநிலை மாற்றம் காரணமாக பூமியில் வாழ முடியாத நிலை ஏற்படலாம். பூமிக்குள் ஏற்படும் பெரிய மாற்றங்கள். பூமியின் மையப்பகுதியில் ஏற்படும் மாற்றங்கள் காரணமாக பூமியின் காந்தப்புலம் பாதிக்கப்பட்டு உயிரினங்கள் வாழ முடியாத நிலை ஏற்படலாம். பூமி எப்போது அழியும் என்பதை துல்லியமாக கணிக்க முடியாது. மேலே குறிப்பிட்ட காரணங்களால் பூமி அழியப் போவதாக இருந்தால் அது பல பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகுதான் நடக்கும். நாம் என்ன செய்யலாம்? காலநிலை மாற்றத்தை தடுப்போம். மரங்களை நடுதல், புதைபடிவ எரிபொருட்களை குறைத்தல் போன்ற செயல்களின் மூலம் காலநிலை மாற்றத்தை தடுக்கலாம். விண்வெளி ஆராய்ச்சியை ஊக்குவிப்போம். விண்வெளி ஆராய்ச்சியின் மூலம்.